கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த லெந்து நாட்களில கர்த்தருக்கு அருவருப்பு அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள், எதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பு என்பதை குறித்து தொடர்ச்சியாக நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில எது கர்த்தருக்கு அருவருப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நீதிமொழிகள் 16வது அதிகாரம் அதுல 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவனா? யோசித்து பாருங்க, நிறைய நேரத்துல நம்மளை அறியாமலே நம்முடைய இருதயத்துல மன மேட்டிமை அடைந்து விடுகிறோம். என்னை காட்டிலும் இந்த உலகத்துல யாரு பெரிய ஆளா இருக்கிறா, என் படிப்புக்கு ஈக்குவலா யார் இருக்கிறா, என் பதவிக்கு ஈக்குவலா யார் இருக்கிறா. நிறைய நேரத்துல நம்ம செய்யக்கூடிய பணிகளில நம்ம மன மேட்டிமை அடைந்து விடுகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது என்னை காட்டிலும் ஜெபிப்பதற்கு யார் அதிகமா இருக்கிறா, அவளை காட்டிலும் நான் அதிகமா தாலந்து உடையவனா இருக்கிறேன்னு சொல்லி அடுத்தவங்களை நம்ம கம்பேர் பண்ணி நம்மளை மேன்மைப்படுத்துகிறது மன மேட்டிமையான காரியமாக இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அருவருப்பு காணப்படுமே ஆனால் ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்க போகிற, ஆண்டவரே என் மன மேட்டிமையை நீர் மாற்றி இந்த லெந்து நாட்களை நான் புதிய ஒரு ஜீவன் உள்ளவனாய் புதிய ஒரு மறுரூபத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். ரெண்டு பேர் தேவாலயத்துக்கு கடந்து போனாங்க. ஒருவன் பரிசேயன், இன்னொரு ஆயக்காரன். பரிசேயன் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றார், தேவாலயத்துல நான் 2 முறை உபவாசிக்கிறேன் வாரத்துல, என்னுடைய தசம பாகம், என்னுடைய கடுகுல எல்லாத்துலயும் நான் தசம பாகம் கொடுக்கிறேன், எல்லாவற்றையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறான். அவனுடைய ஜெபத்துல எல்லாமே பர்ஃபெக்டா இருந்துச்சு. ஆண்டவருக்காக உபவாசம் பண்ணுகிறதும் ஜெபிக்கிறதும் கொடுக்கிறதுல எல்லா காரியத்திலையும் பெர்ஃபெக்டாக இருந்தான். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல அவன் அன்பர்ஃபெக்டாக ஆகிறதை பார்க்கிறோம். என்ன பண்ணினா, ஆயக்காரனும் ஜெபித்து கொண்டிருக்கிறான். அவன் மார்பில் அடிச்சு பாவியாக என் மேல கிருபையாயிரும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும் போது இந்த பரிசேயன் செய்கிறான், இவனை போல நான் அல்லாததினால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன்னை ஆயக்காரனுக்கு ஒப்பிட்டு அவனை போல நான் இல்லாததுனால நான் உம்மை துதிக்கிறேன்னு சொன்ன உடனே அவன் நீதிமானாக்கப்பட்டு அவன் கடந்து போகவில்லை. அவன் ஆயக்காரனை நீதிமானாக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க நிறைய நேரத்துல நம்ம ஆண்டவருக்காக ஜெபிக்கிறோம், ஆண்டவருக்காக கொடுக்கிறோம், ஊழியத்துல ஓடுறோம், எல்லா காரியத்தையும் நம்ம செய்கிறோம், எல்லாம் உண்மைதான். தபஸ் நாட்கள் 40 நாட்களும் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னு சொல்லி நாம் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம், எல்லாம் நல்லதுதான். ஆனா அவனை போல அவளை போல அப்படின்னு சொல்லி எப்போ நம்முடைய இருதயம் மேட்டிமை அடைகிறதோ அன்றைக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. யாத்திராகமம் 5வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது மோசே பார்வோனிடத்துல போய் சொல்லுகிறார், இந்த பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை விடு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பார்வோன் ராஜா ஒரு காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போக விடுவது இல்லை, கர்த்தரின் வார்த்தையை கேட்பதற்கு அவர் யார் என்று சொல்லி ஒரு மேட்டிமையான காரியத்தை தன் இருதயத்துல அவன் பதிக்கிறதை பார்க்கிறோம். நான் கர்த்தருடைய யாரையும் நான் விட போறதில்லை, அவருடைய வார்த்தையை நான் கேட்பதற்கு அவர் யார் என்று சொல்லி ஒரு மேட்டிமைக்குள்ளாக இந்த பார்வோன் ராஜா கடந்து வருகிறான். அவனுடைய முடிவு எப்படி இருந்தது என்று நம்ம வேதத்துல வாசிக்கும் பொழுது, கர்த்தர் சமுத்திரத்துல பார்வோன் ராஜாவையும் அவருடைய படைகள் எல்லாவற்றையும் அமிழ்த்து போட்டு விட்டார் என்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். மன மேட்டிமை நிமித்தம் தன்னுடைய சேனைகள், படை வீரர்கள் எல்லாவற்றையும் பார்வோனும் அவன் முங்கி போகிற அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில இழப்புகளை சந்திக்கிறதை வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். மன மேட்டிமை தேவனுக்கு முன்பாக அருவருப்பாக இருக்கிறது. ஏதோ ஒரு சின்ன காரியத்துல உங்களுடைய இருதயம் மனமேட்டிமையா இருக்கலாம், உங்களுடைய சிந்தை மனமேட்டிமையா இருக்கலாம். அது ஒருவேளை உங்களுடைய படிப்பாக இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய பொருளாதாரமா இருக்கலாம், ஒருவேளை ஏதோ ஒரு காரியம் மன மேட்டிமையாக இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் மன மேட்டிமை கர்த்தருக்கு அருவருப்பானது, அந்த மேட்டிமை என்னுடைய இருதயத்தை விட்டு நீங்க எடுத்து போடுங்க. கலாத்தியர் 6வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, கிறிஸ்தவர்கள் மாம்சத்தையும் அதனுடைய ஆசையும் சிலுவையில் அறைந்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய மன மேட்டிமையை சிலுவையில் அறைந்து விடுங்க. ஆண்டவர், அது எனக்குள்ளாக துளிர் விடக்கூடாது, அது எனக்குள்ளாக இருந்து கிரியை செய்யக்கூடாதுன்னு நீங்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்படியே நம் தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிக்க போகிறோம். எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, மன மேட்டிமை கர்த்தருக்கு அருவருப்பானது. ஒருவேளை எங்களுடைய சிந்தனைகளில, எங்களுடைய பார்வைகளை, எங்களுடைய இருதயத்துல ஒரு மன மேட்டிமை காணப்படுமே ஆனால், இந்த நேரத்துல கர்த்தர் எங்களை எடுத்து அந்த மன மேட்டிமையை எடுத்து ஒரு புதிதான பலனை, ஒரு புதிதான தாழ்மையின் ஆவிகளை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை அர்ப்பணித்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தினால நீர் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த லெந்து நாட்களிலே எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு ரிஃபர்மேஷன், ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதம் எங்களுடைய வாழ்க்கையில புறப்பட்டு வருவதாக. ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.